பயங்கரவாதத்திற்கு இந்தியாவின் பதிலடியை மகத்தான வெற்றியாக மாற்றிய முப்படைகளுக்கு குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான், ராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி, விமானப்படை தளபதி AP Singh, கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி ஆகியோர் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சந்தித்தனர். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் குறித்து குடியரசுத் தலைவருக்கு முப்படை தளபதிகளும் விளக்கிக் கூறினர். அதனைத் தொடர்ந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதிலடியை மகத்தான வெற்றியாக மாற்றிய ஆயுதப் படைகளின் வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் குடியரசுத் தலைவர் பாராட்டினார். கடந்த 3 வாரங்களாக பாகிஸ்தானின் பிடியிலிருந்த எல்லை பாதுகாப்புப் படை வீரர் இன்று இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷா அட்டாரி வாகா எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எல்லை தாண்டியதாக அவரை பாகிஸ்தான் ராணுவம் கைது செய்தது. அவரை மீட்க இந்தியா சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேற்குவங்க மாநிலம் ஹூக்ளி பகுதியைச் சேர்ந்த ஷாவை விரைந்து மீட்கும்படி அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்காலிகமாக சண்டை நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் எல்லை பாதுகாப்புப் படை வீரர் பூர்ணம் குமார் ஷா இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பஞ்சாபில் உள்ள அட்டாரி வாகா எல்லைப் பகுதி வழியாக இன்று காலை 10:30 மணிக்கு பூர்ணம் குமார் ஷாவை இந்தியாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைத்ததாக எல்லை பாதுகாப்புப் படை தகவல் தெரிவித்துள்ளது. நெறிமுறைகளின்படி வீரர் பூர்ணம் குமார் ஷா பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டதாக BSF செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு SSLC தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு சென்னை எழும்பூரில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் results.digilocker.gov.in மற்றும் tnresults.nic.in ஆகிய இணையதளங்கள் மூலம் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். இதேபோன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 தேர்வு முடிவுகளும் அதே நாளில் பிற்பகல் 2 மணிக்கு வெளியிடப்படுகிறது. தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம் மாணவர்களின் கைபேசி எண்ணிற்கும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும் என விளக்கம் அளித்துள்ளது. சீன செய்தி நிறுவனம் ஷின்ஹுவாவின் எக்ஸ் தளத்தை மத்திய அரசு இந்தியாவில் முடக்கியுள்ளது. பாகிஸ்தான் ஆதரவு தகவல்களையும் உறுதி செய்யப்படாத தகவலையும் பரப்பியதாக கூறி இந்த நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இதேபோன்று துருக்கிய ஒளிபரப்பாளரான TRT வேர்ல்டின் எக்ஸ் கணக்கும் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் தெருநாய்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் மேலும் 10 நாய்கள் இனக்கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்றும் தெருநாய்களை பிடிக்கும் பணிகளுக்காக 16 நாய்கள் பிடிக்கும் வாகனங்கள் பயன்பாட்டில் உள்ளதாகவும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 66,285 தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாகவும் மாநகராட்சி சார்பில் கூறப்பட்டுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரன் மீது மற்றொரு பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெண் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஞானசேகரன் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதிய வழக்கு தொடர்பாக ஞானசேகரனை 2 நாள் காவலில் எடுத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக அரசின் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பச்சை பயிறு கொள்முதல் செய்யப்படாததால் உழவர்கள் இழப்பை சந்தித்து கடன் வலையில் சிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இதை தடுக்க மத்திய அரசிடம் பேசி கொள்முதல் அளவை குறைந்தது 5 மடங்கு, அதாவது 7000 டன்னாக தமிழக அரசு அதிகரிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இல்லாவிட்டால் தமிழக அரசே அதன் சொந்த செலவில் பச்சை பயிரை உச்ச வரம்பின்றி கொள்முதல் செய்து உழவர்களின் துயரத்தை போக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இடங்களுக்கு புதிய பெயர்களை அறிவிக்கும் சீனாவின் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்தியா நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களுக்கு பெயரிட சீனா தொடர்ந்து வீண் மற்றும் அபத்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதை தாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ளார். கனடாவில் பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் இந்திய வம்சாவளி பெண்மணி அனிதா ஆனந்த் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சக்தி வாய்ந்த இந்த பதவியை ஏற்கும் அனிதா ஆனந்த் இந்தியாவுடன் கிட்டத்தட்ட முறிந்த உறவை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர அந்நாட்டின் வர்த்தக அமைச்சராக மணிந்தர் சித்து நியமிக்கப்பட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இணையாக இந்திய வம்சாவளியினர் ரூபி சகோதா, ரந்தீப் சராய் ஆகிய இருவரும் வெளியுறவுத்துறை செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.